இவ்வளவு கேவலமான, எப்பயாவது நீ கேவலமா பேசலாம், ஆனா நான் எப்பயுமே கேவலமா தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க கட்சிக்குள்ளேயே அடிவாங்க. உதயநிதியோட இந்த பேச்சுக்கள்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் பேச்சுகளை விட தரம் தாழ்ந்தவையாக இருக்கின்றன. அதுதான் உதயநிதியோட குணம் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல படுபயங்கரமா யார்கிட்டயோ அடி வாங்க போறாரு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். இந்த ஒட்டுமொத்த ஸ்டாலினோட ஆட்சியுமே ஒரு ஜீரோ ஆட்சி.
அருவருப்பா பேசினாரா? அப்படிதான் பார்க்கணுமா இதை?
இவர் வந்து நான் பிரான்ஸ் போனேன், லண்டன் போனேன், இத்தாலி போனேன், அங்க போனேன், இங்க போனேன், இது வரைக்கும் அவர் மேற்கொண்ட சுற்றுப்பயணங்கள் அதிகபட்சமா கொண்டு வந்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடி. ஸ்டாலினோட மிகப்பெரிய சாதனை அப்படின்னா எல்லா மட்டத்திலையும், அது lower middle class, middle class and upper middle class, எல்லா குழந்தைங்க கையிலையும் கொண்டு போய் என்னத்தை கொடுத்துருக்காரு ஸ்டாலின்? விடியல் தர போறேன்னு சொல்லி அந்த விடியலின் வழியாக கஞ்சாவை கொடுத்து வச்சிருக்காரு. பர்பஸாவே ஸ்டாலின் அரசாங்கம் கஞ்சா விநியோகத்தை தடுக்க மறுக்கிறது. ஸ்டாலினோட போலீஸ் துறையில அதிகம் பாதிக்கப்பட்டது, அடி வாங்கினது குற்றவாளிகள் கிடையாது சார். இந்த ஆட்சியே ஒரு ஃபெயிலியர் தான் சார்.
ஏன் இப்படி ஒரு விமர்சனம்?
இந்த ஆட்சியே ஒரு ஃபெயிலியர் தான். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நீங்க பேர் வச்சதுக்கு பதிலாக திருடர்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சா சரியா இருக்கும். மெத்தபெட்டமைன் திருட்டு, கிட்னி திருட்டு, செயின் திருட்டு, கஞ்சா கடத்தல். அப்ப இந்த இதை வந்து திராவிடர்களோட முன்னேற்ற கழகம்னு சொல்ல முடியுமா? திருடர்களின் முன்னேற்றத்தை, இந்த திருடர்களுக்கெல்லாம் அப்பா யாரு? நம்ம ஸ்டாலின் அப்பா. திருடர்களின் அப்பா ஸ்டாலின் அப்பா. அவரோட ஆசீர்வாதத்தெல்லாம் இதெல்லாம் நடக்கும்.
திமுகவும் இளைஞர்களை தவறா வழி நடத்துது, தமிழக வெற்றி கழகமும் விஜயும் இளைஞர்களை தவறா வழி நடத்துறாங்க, அப்படிதான் பார்க்கணும். வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் ஐடி விங் நிர்வாகி நாச்சியாள் சுகந்தி அவர்கள். வணக்கம்.
ஆ
அதிமுக ஐசியூல இருக்கு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு வந்து முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கடந்த நாலரை வருஷமா கோமால இருந்தா இருந்தீங்க, அதை மறந்துடாதீங்க அப்படின்னு edappadi palanisamy மிக கடுமையா விமர்சனம் பண்றாரு. இது அரசியலுக்கான விமர்சனமா தான் பார்க்கணுமா அல்லது எப்படி?
உதயநிதிக்கு வந்து பேச தெரியல அப்படிங்கிறது இதுல இருந்து தெளிவா இருக்கு.
ஏன் எதை வச்சு எதனால அப்படி சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் அரசியலுக்குள்ளேயே வருகிறார். ஒரு வாரிசு அரசியல் அடிப்படையில், தாத்தா சிஎம் அப்பா சிஎம்ங்கிற அடிப்படையில் வராரு. வந்து அவருக்கு வந்து என்னன்னா, அவர் சினிமா தயாரிப்பாளராக இருந்தவரை கொண்டு வந்து நீங்கள் திடீர்னு அரசியலுக்குள்ளே விட்டோன்னு அவருக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியல. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அது வாய்க்கு வந்ததுன்னு தானா பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா வாடகை மூலையில பேசிட்டு இருக்காரு.
அது என்ன வாடகை மொழினா?
வாடகை மூளை.
ஓ, வாடகை. அது என்ன வாடகை மூளை?
அவர் வந்து அவருக்குன்னு இதெல்லாம் இந்த கண்டென்ட் எழுதி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்கு. அந்த குழுவில் பழைய ஆனந்த விகடன் பத்திரிகையிலிருந்து போனவர்கள். ஆனந்த விகடனில் ஒரு இந்த கொரோனா டைமில் ஒட்டுமொத்தமாக ஒரு இரநூறு பேரை நூறு பேரை வேலையை விட்டு தூக்குனாங்க. அந்த நூறு பேரும் போய் தஞ்சம் அடைந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி.
இப்போ உதயநிதிக்கு கண்டென்ட் கொடுக்கறது தான் அந்த நூறு பேர்த்தோட வேலை, சரிங்களா? அதில் ஒரு பத்து பேர் கொண்ட குழு வந்து அவருக்கு எழுதி கொடுக்கும் ஸ்கிரிப்டை. அந்த ஸ்கிரிப்டை தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி பேசும்போது இன்னைக்கு வந்து வந்த ஒரு பத்திரிகையோட செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டை எல்லாம் மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒரு செய்தி. அப்போ நீங்கள் என்னன்னா, இந்த ஐசியூ பேச்சு இருக்கு இல்லையா, எதுக்கு அதை சொல்ல வந்தேன்னா, அந்த ஐசியூ பேச்சு இருக்கு இல்லையா, அதை வந்து யாருமே விரும்பலை, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஐசியூவில் இருக்குன்னு சொன்னோன்னா, உதயநிதி அறிவு இல்லாமல் அந்த பேச பேசுகிறார், ஐசியூவில் இருந்தது இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ எங்களுடைய பொதுச் செயலாளர் நீங்கள் இத்தனை வருஷம் கோமா கோமால இருந்தீங்களாப்பான்னு கேட்குறாரு. அப்போ கோமால இருந்தீங்கன்னா என்னது, நீங்கள் செயல்படாமல் இருந்தீர்கள் என்று அர்த்தம், சரிங்களா? அதை சிம்பாலிக்கா கோமான்ற வார்த்தையில குறிப்பிடுறாரு. அப்போ இதுதான் என்னது, வாயை கொடுத்து வாயை புண்ணாக்கிக்கிறதுன்னு அர்த்தம்.
கை நடுங்குது, முட்டி தேஞ்சு போச்சுங்கிற விமர்சனங்கள்லாம் அது எப்படி பார்க்கப்பட்டுச்சு?
அது வந்து சார் நம்மளோட வார்த்தைகள் இருக்குல்ல, நம்ம வார்த்தைகள் தான் நம்மளுடைய தரம், நம்ம வார்த்தைகள் தான் நம்மளுடைய பண்பு, நம்மளுடைய வார்த்தைகள் தான் நம்மளுடைய குணம், சரிங்களா? அப்போ உதயநிதி இது வரைக்கும் பேசின விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த அவங்க கட்சியில் கிருஷ்ணமூர்த்தியா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நாலாந்தரமாக பேச போகிற ஆள் இருப்பார். அவர்கள்னா வேற இன்னும் இரு விகுதி வேற போட வேண்டிய கட்டாயம் இருக்குது வீ வீடியோன்றதுனால, சரிங்களா? அந்த அந்த மாதிரி ஜீவனையெல்லாம் மதிக்கவே கூடாது. அதெல்லாம் மனுஷ ஜென்மத்திலே சேர்த்து இல்லாத ஜென்மம். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சுக்கு அந் அதே ஒரு நாலாந்தரமான பேச்சு, அந்த பேச்சுக்கும் கீழான ஒரு பேச்சு தான் உதயநிதியோட பேச்சு. அந்த ஆள் என்ன பண்ணுவாருன்னா, ஸ்டேஜ்லேயே வந்து
உதயநிதி அருவருப்பா பேசினாரா? அப்படிதான் பார்க்கணுமா இதை?
இது இன்னைக்கு வந்து இந்த ஐசியூ மேட்டர் மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி அவர் வந்து பேசிய பல பேச்சுக்கள் எல்லாமே ரெட்டார்த்த வருஷம் அர்த்த வசனம் தான். அவருக்கு வந்து எப்படி சொல்றது, அவரோட இயல்பே அதுவோ என்னன்னு தெரியல. ஒருவேளை அவர் எப்பயுமே தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில், மனைவி கிட்ட, பிள்ளைகள்கிட்ட எல்லாத்துலேயுமே அவர் வந்து ரெட்டார்த்த வசனத்தில் பேசுகிற ஒரு கேரக்டரானும் நமக்கு தெரியல. ஆனால் அவர் கொடுக்குற பேச்சு எல்லாமே அப்படிதான். நீங்கள் அவர் ஒன்று பொலிட்டிக்கலாக எதாவது ஒன்று பேச சொன்னோம்னா ரெண்டு வார்த்தைக்கு மேலே அவரால் பேச முடியாது. ஏன்னா கண்டென்ட் ரைட்டர்ஸ் தான் ஒன்றும் கண்டென்ட் கொடுக்கல. இப்போ எப்படி முதல்வர் வந்து சீட்டு எழுதி வச்சு பதிலை எழுதி வச்சு ஒருத்தங்களை கேள்வி கேட்கறதுக்கு நீ தான் கேள்வி கேட்கணும்னு சொல்லி அந்த கேள்வி கேட்டோன்னா பதில் சொல்கிறது, இதுக்கு வந்து நீங்கள் வேற ப்ரெஸ் மீட்டுன்னு வெக்கம் இல்லாமல் பேரும் வச்சுக்கிறாங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இடத்துல தான் வந்து உதயநிதியோட இந்த பேச்சுகள்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் பேச்சுகளை விட தரம் தாழ்ந்தவையாக இருக்கின்றது. அதுதான் உதயநிதியோட குணம். அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல படுபயங்கரமா யார்கிட்டயோ அடிவாங்க போறாரு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம்.
கருத்தியல் ரீதியாவா அல்லது
கருத்து ரீதியில பிசிக்கலாவே யாராவது சாத்துவாங்க சார். இந்த மாதிரி நாலாம் தரமா நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து ஒரு பெரிய கட்சியோட தலைவராக போறீங்க இல்லையா?
அடுத்த தலைவர் தான்.
அடுத்த தலைவராக ஆக போறீங்கன்னு நீங்களே கனவு கண்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்க கட்சியும் வழிவிடுது, அது உங்க உள்கட்சி பிரச்சனை, எப்படி வேணா போங்க. ஆனா நீங்க வந்து அந்த தலைவராக போற ஒருத்தருக்கு இவ்வளவு கேவலமான, எப்பயாவது நீ கேவலமா பேசலாம், ஆனா நான் எப்பயுமே கேவலமா தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க கட்சிக்குள்ளேயே அடிவாங்க. நீங்க ஒரு சீனியர் லீடரை போய் இந்த ரேஞ்சில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ரேஞ்சில் நீங்க தரந்தாழ்ந்து பேசும்போது அவங்க கட்சியில யாராவது பண்பான ஆட்கள் இருக்காங்களா? கொலையேன்னு ரெண்டு அற விடுவாங்க. நேற்று கட்சிக்கு வந்த சின்ன பையன் நீ எல்லாம் இந்த பேச்சு பேசுறியான்னு போட்டு அடிப்பாங்க. அப்போ உதயநிதி அவங்க கட்சிக்காரங்கிட்டே என்னைக்கு ஒரு நாள் அடி வாங்க போறது உறுதி. அதுக்கான ஒரு ட்ரையல் தான் இந்த ஐசியூ பேச்செல்லாம்.
அதிமுக எப்ப எங்க யாரு பேசினாலுமே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஃபெயிலியர் திட்டம் அப்படின்னு தொடர்ந்து விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப புதுசா முதலமைச்சர் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக வெளிநாடு போயிட்டு வந்தது கூட ரொம்ப ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஃபெயிலியர்னு எதை வச்சு சொல்றீங்க? முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் போயிட்டு வந்த அந்த விஷயத்தையும் ஃபெயிலியர்னு எதை வச்சு சொல்றீங்க?
சார், இந்த ஆட்சியே ஒரு ஃபெயிலியர் தான் சார்.
ஏன் இப்படி ஒரு விமர்சனம்?
இந்த ஆட்சியே ஒரு ஃபெயிலியர் தான். என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்க தான் என்ன சொல்லுவாங்க, எங்களை மத்திய அரசு இந்த திட்டு இத்தனாவது விஷயத்துல நீங்க இத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்னு பாராட்டிடுச்சுன்னு இவங்க தானே வந்து தங்களை தாங்களே பாராட்டிப்பாங்க, சரிங்களா? ஆனா இந்தியா டுடே கருத்து கணிப்புல முதல் பத்து இடங்கள்ல இருக்கிற சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டாங்க. அதில் ஸ்டாலின் காணவே காணமே. இதற்கு முன்னாடி அம்மா அந்த லிஸ்ட்ல இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து eps சார் அந்த லிஸ்ட்ல இருந்திருக்காங்க. ஏன் வந்து நீங்கள் சிறப்பான ஆட்சியை கொடுப்பவர்களாக இருந்தால் உங்களோட லிஸ்ட்ல அந்த பேர் வந்திருக்கணுமே, ஏன் வரல? அப்போ இந்த ஒட்டுமொத்த ஆட்சியுமே, இதை வந்து ஒரு அதிமுக காரனா மட்டும் நான் இதை சொல்லலை, இந்த அரசியலை எப்போதும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற ஒரு பத்திரிகையாளராகவும் நான் இதை சொல்கிறேன். இந்த ஒட்டுமொத்த ஸ்டாலினோட ஆட்சியுமே ஒரு ஜீரோ ஆட்சி. இவங்க என்னது
குறிப்பிட்ட ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லிட முடியுமா?
இவங்க வந்து சொன்ன சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, நாங்கள் தொழில் வளர்ச்சியில் பதினோரு இரண்டு இலக்கம் பதினோரு சதவீதம் வந்துட்டோம் அப்படின்னு எங்களை மத்திய அரசே பாராட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் இவர்கள் சிங்கிள் டிஜிட்ல தான் இருந்தாங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து அது எப்படி டபுள் டிஜிட்ல மாறுதுன்னு தெரியல. அப்போ அந்த கால்குலேஷனே அடிப்படையில் தப்பு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி இங்கே சென்னையில் வந்து வளர்ச்சிகளை இந்த மாதிரி வளர்ச்சி சதவீதத்தை கரெக்டாக சொல்றதுக்கு அதை அனலைஸ் பண்ணுறதுக்குன்னு இருக்கிற ஆர்கனைசேஷன் ஸ்டாலின் அரசாங்கம் ஒம்பது புள்ளி ஆறு சதவீதம் தான் சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக பத்து சதவீதம் வரைக்கும் போயிருக்கு, சரிங்களா? டபுள் டிஜிட்டை எட்டியிருக்கு. அப்போ இவங்க வந்து என்னன்னா, மத்திய அரசு என்ன பாராட்டுச்சு, மத்திய அரசு என்ன பாராட்டுச்சுன்னு சொல்லிச்சுல, அந்த இடம் பொய், அது தவறு. ரெண்டாவது நீங்க சொல்றீங்கல்ல, ஏதாவது இன்னொரு உதாரணம் சொல்றீங்கன்னு, இவர் வந்து நான் பிரான்ஸ் போனேன், லண்டன் போனேன், இத்தாலி போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், இது வரைக்கும் அவர் மேற்கொண்ட சுற்றுப்பயணங்கள்ல அதிகபட்சமாக கொண்டு வந்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடி.
ஆனா இந்த முறை இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கோம், ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு.
இந்த நேற்று ஏதோ கொசூர்லையோ எங்கேயோ வந்து ஒரு உலக முதலீடு மாநாட்டம் என்னமோ போட்டாங்க. அதில் ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு கம்பெனி எத்தனை தொழிலா தொழில் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேருக்கு நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர். எவ்வளோ பேர்? வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது பேர், வெறும் ஐம்பது பேர் சார்.
வெறும் ஐம்பது பேர் தானா?
ஒரு கம்பெனி,
ஆனா ஐம்பதாயிரம் பேருன்னு சொன்னாங்க.
நான் சொல்றது ஒரு பர்டிகுலராக ஒரு நிறுவனம், ஒரு பர்டிகுலர் நிறுவனம், நாங்கள் வந்து எத்தனை தொழில் வாய்ப்புகளை, இத்தனை கோடியை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணி என்னையா எவ்வளோ பேர் இதை பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க போகிறீங்கன்னு பார்த்தா ஐம்பது பேர்த்துக்கு.
ஓகே ஓகே,
சரிங்களா? இந்த ஐம்பது பேர்த்துக்கு இந்த நம்ம ஊரில் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டுறாருன்னு வச்சுக்கோ, ஒரு அண்ணாச்சி ஒரு அண்ணாச்சி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டுறாருன்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ள ஐம்பது பேர்த்துக்கு வேலையை கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போது இவங்களுடைய தரம், இவர்கள் வந்து என்னன்னா செய்யற விஷயம் பாயிண்ட் ஒன் பர்சன்ட், கொடுக்குற விளம்பரம் ninety nine percent. Point one பர்சன்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நைன்டி நைன் பர்சன்ட் விளம்பரம் யார் காசில் கொடுக்குறீங்க? மக்கள் வரித்தொகையில் கொடுக்குறீங்க. சென்னை பாதுகாப்பான நகரம் பெண்களுக்கு அப்படிங்கிற இடத்துல ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு. ஸ்டாலின் வந்தார், விடியல் தர போறேன்னு சொன்னார். இருக்கிற பெண்களை எல்லாத்தையும் அட்ராசிட்டி உள்ளானது தான் இவர்கள் கொடுத்த மிகப்பெரிய. இன்னைக்கு அந்த லிஸ்ட்ல சென்னை நகரம் இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பான ந நகரம் அப்படிங்கிற இடத்துல இல்லை. அப்போ ரெண்டா இது இது ஒரு மூணு எக்ஸாம்பிள். நாலாவது எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக இப்போ இந்த ஆறு மாசத்துக்குள்ள நடந்த கொலைகள் இருக்கு இல்லையா, கொலைகளில் ஈடுபட்ட சிறுவர்கள், அதாவது below eighteen years and above eighteen years to twenty five years, இந்த குற்றவா இந்த குற்றம் செய்தவர்கள் எல்லாருமே அதில் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கஞ்சாவால் உந்தப்பட்டு கொலை செய்தவர்கள். அப்போது கஞ்சாங்கிறது ஒவ்வொரு குற்றவாளி கையிலையும் எப்படி போய் கிடைக்குது? குற்றம் இதுவரை செய்யாம ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்றான் பாருங்களா, அவனும் கஞ்சாவோட அடிக்டா இருக்கான். அப்ப ஸ்டாலினோட மிகப்பெரிய சாதனை அப்படின்னா எல்லா மட்டத்திலையும், அது lower middle class, middle class and upper middle class, எல்லா குழந்தைங்க கையிலையும் கொண்டு போய் என்னத்தை கொடுத்துருக்காரு ஸ்டாலின்? விடியல் தர போறேன்னு சொல்லி அந்த விடியலின் வழியாக கஞ்சாவை கொடுத்து வச்சிருக்காரு. இதுதான் Stalin model. Stalin model two point zero. அந்த டூவை கட் பண்ணிருங்க, ஸ்டாலின் மாடல் ஜீரோ அரசு.
புதிய விமர்சனம் மாதிரி இருக்கு.
இது புதிய விமர்சனம் கிடையாது சார், இதுதான் ரியாலிட்டி. அவர் ஜீரோ அரசாங்கத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் காவல்துறை இதுவரைக்கும் இத்தனை ஒரு மோசமான புது புது விஷயங்கள்லாம் காவல்துறைக்குள்ள நடக்குது சார். புது புது விஷயங்கள். டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க, சரிங்களா?
இன்னொன்று, இன்னொரு டிஎஸ்பியை வந்து ஒரு கேஸில் போய் உள்ளே வச்சுட்டாங்க.
ஏடிஜி
ஏடிஜிபி நீங்கள் உள்ளே வச்சுட்டீங்க. இப்போ இந்த கவின் வழக்கில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ். இப்போ என்னன்னா, அதே மாதிரி நகை திருட்டுல ஈடுபட்ட போலீஸ் இருக்குது. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் கையில் இருக்கு?
முதலமைச்சர்
முதலமைச்சர் கையில் இருக்குது. அப்போ முதலமைச்சர் வந்து இந்த துறையெல்லாம் நிர்வகிச்சார்னா இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் நடக்கும்.
அப்ப யாரு நிர்வகிக்கிறா போலீஸ் டிபார்ட்மெண்ட்?
போலீஸ் டிபார்ட்மெண்ட் அது பெண் நிறுவன ஓனர் இருக்கார்ல சபரீசன், அவருடைய கையில தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்குது. சென்னை வந்து நம்ம சேகர்பாபு கையில் இருக்குது. சென்னை நிழல் முதல்வர் சேகர்பாபு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நிழல் முதல்வர் நம்மளுடைய சபரீசன் அவர்கள்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
சார் அவர் தான் சார் ஸ்டாலின் எங்கே போகணும், என்ன பேசணும், இன்னைக்கு எந்த வீடியோ ஷூட்டுக்கு ரெடி ஆகணும், இந்த மாதம் எந்த நாட்டுக்கு பயணமாகணும், அந்த பயணமாகணும். இப்போ நீங்கள் போனீங்க இந்த ஜெர்மன் விசிட்டில், அவர் பின்னாடியே சுத்தனது யார் சார்? சபரீசன் இருந்தாரா இல்லையா? இருந்தாரா இல்லையா? ஆக்ஸ்போர்டில் நாங்கள் பெரியாரின் படத்தை திறக்கிறோம். என்ன பண்ணீங்க? படத்தை திறந்தீங்க. திறந்து விழா முடிஞ்சோன்னா அந்த படத்தை தூக்கி கருப்பு பைக்குள்ளே வச்சு கொண்டு போய் காரில் பேக் சீட்டில் வச்சுட்டு போயிட்டீங்க. இதுதான் பெரியாரின் படத்திறப்பு விழா நாடகம். நீங்கள் அங்கே லண்டனில் இருக்கவங்களையோ இங்கே இங்கிலாந்தில் இருக்கிற யார் வேணாலும் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா, இந்த பிளான் மொத்தத்தையும் எக்ஸிக்யூ டிசைன் பண்ணினதும் சபரீசன் தான், எக்ஸிக்யூட் பண்ணினதும் சபரீசன் தான். அப்படிங்கும்போது இந்த நாலரை ஆண்டுகளை இங்கே நடக்கிற எல்லா கைவாளித்தனங்களுக்கும் காரணம் யார்? சபரீசன். இது நிழல் முதல்வர் சபரீசனால் தான் இந்த நாலு வருஷம் ஆட்சி. அதனால தான் இந்த ஆட்சி என்ன சொல்கிறோம், Dravida model zero point zero ஆட்சி.
ஆனா இது எதிர்கட்சியோட ஒரு ஒரு விமர்சனம், ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு தானே பொதுவெளியில பார்க்கப்படும் இந்த மாதிரியான விஷயங்கள்.
சார் நீங்கள் எங்களுடைய குற்றச்சாட்டு எல்லாத்தையும் பொது வெளியில் இது வெறும் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வீட்டு வீட்டுக்கு இனிமேல் ரேஷன் கடை வழியாக கஞ்சா சப்ளை பண்ணுவாங்க. பரவாயில்லையா உங்களுக்கு? கோயம்புத்தூரில் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வீல் சேர் இல்லை. ஒரு முதல்வர் முதல்வரில் அந்த மினிஸ்டர் என்ன சொல்கிறார், மாதம் எவ்வளோ தென்னாவட்டா பதில் சொல்கிறார். ஏன் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு வீல் சேர் கூட இல்லாமல் இருக்குமா? ஐயோ வீல் சேர் இல்லைன்னு தானே எடுத்துகிட்டு போனாங்க. வீல் சேர் இல்லைன்றதுனால தான் எடுத்துகிட்டு போனாங்க.
வீல் சேர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரெண்டு ஊழியர்களை அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
சார் உங்களுக்கு தெரிஞ்சது இந்த அரசாங்கத்துக்கு, இந்த வீணா போன ஜீரோ அரசாங்கத்துக்கு, திராவிட மாடல் ஜீரோ அரசாங்கம், இன்னிலேருந்து பேர் அதுதான் திராவிட மாடல் ஜீரோ அரசாங்கம். இந்த திராவிட மாடல் ஜீரோ அரசாங்கத்துக்கு தெரிஞ்சது என்னது?
போலீஸ் துறையில் எவனாவது யாராவது தப்பு பண்ணினா சஸ்பெண்ட், எங்கே யார் பண்ணினாலும் சஸ்பெண்ட். ஆனால் அந்த அந்த அதுக்கு தொடர்புடைய ஆஃபீஸர்ஸ்க்கோ, பெரிய ஆஃபீஸர்ஸ்க்கோ, ஹையர் ஹையராக இருக்காங்களா அவங்களுக்கெல்லாமோ, இல்லை அது தொடர்புடைய அமைச்சர்களோ அதுக்கு பொறுப்பு ஏற்க மாட்டாங்க. அந்த கீழ்மட்ட ஊழியர் இருப்பாங்களா அவங்களுக்கு நீங்கள் வீல் சேர் இல்லைன்னா, வீல் சேர் இல்லாதது அங்கே இருக்கிற டீனோட மிஸ்டேக் இல்லையா? அப்போ அந்த டீன் நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்டிங்களா? டீனை கொஸ்டின் கேட்க முடியாது. ஏன் சொல்லுங்கள்? டீன் தான் நீங்கள் போகிற கூட்டத்துக்கெல்லாம் பணம் வசூல் பண்ணி தரணும் இல்லையா? அப்போ நீங்கள் டீனை கொஸ்டின் கேட்டிங்கன்னா அந்த பணத்தை அவர் கொடுக்க மாட்டார். இந்த பயம் உங்களுக்கு இருக்குது. அதனால என்னது, ஊருக்கு இழைச்சவன் புள்ளையார் கோயில் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி அங்கே யார் கீழ்மட்டத்தில் ஊழியர் இருக்காங்களோ அவங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுது. சஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் மீடியா அதை போய் வாட்ச் பண்ண போகிறீங்களா? திருப்பி எப்போ அவங்களுக்கு வேலை தர போகிறாங்கன்னு அது அன்னைய தேதி எல்லாருமே கொந்தளிச்சு கேட்குறாங்கன்றதுக்காக இது. அப்போது நீங்கள் வந்து மருத்துவத்துறையாக இருக்கட்டும், பள்ளிக்கல்வித்துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலையுமே ஒரு உருப்படி இல்லாத ஒரு விஷயத்தை தான் இந்த சபரீசன் என்கின்ற நிழல் முதல்வர் செய்து கொண்டிருக்கார். அதனால ஸ்டாலின் அவர்களை திட்டுறதே வேஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
போலீசார் வந்து சரியா செயல்படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க. ஆனா ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி போலீசாரையே நடு ரோட்ல ஒரு ரவுடி தாக்குன செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சது.
சார், போலீஸார் வந்து அதாவது ஸ்டாலினோட போலீஸ் துறையில் அதிகம் பாதிக்கப்பட்டது, அடி வாங்கினது குற்றவாளிகள் கிடையாது, போலீஸார் தான்.
ஏன் இப்படி சொல்
ஓசூரில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸாரோட ஒய்ஃப் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. அங்கே வந்து அவரை தாக்குறாங்க, அடிச்சு மண்டையை உடச்சிட்டாங்க. எந்த கேஸ்ல எங்கே போனாலும் போலீஸை இந்த பசங்கள்லாம் தாக்குறாங்க. எல்லாம் இந்த டூ கே கிட்ஸ். அதிகமாக தாக்குவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ கே கிட்ஸ். இந்த டூ கே கிட்ஸ் கையில எல்லாம் இன்னைக்கு ஒன்று செல்ஃபோன் இருக்குது ஒரு கையில், இன்னொரு கையில் கஞ்சா இருக்குது. அதை இந்த அரசாங்கம் விரும்பியே கட்டுப்படுத்த மறுக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சா விற்பனை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, விநியோகம், த டிஸ்ட்ரிபியூஷன், அந்த டிஸ்ட்ரிபியூஷனில் ஈடுபட்டிருக்கின்ற எண்பது சதவீதத்துக்கு மேலானோர் திமுக காரர்கள். அதனால பர்பஸாகவே ஸ்டாலின் அரசாங்கம் கஞ்சா விநியோகத்தை தடுக்க மறுக்கிறது. அதன் விளைவாகத்தான் இந்த பசங்க எவனை பாருங்க கஞ்சாவை குடிச்சிட்டு போலீஸை தாக்குறது, அங்கே இருக்க டிராஃபிக் போலீஸை தாக்குறது, இந்த மாதிரியான வேலைகளில் தான் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு வேளை தப்பி தவறி இந்த அரசாங்கம் அடுத்த முறை அமைந்து விட்டால், சத்தியமாக அப்படிலாம் அமையாது, நம்ம கற்பனைக்காக சொல்கிறோம், ஒரு வேளை அப்படி அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டில் இருக்கிற எல்லாரும் இந்த two K kids and two K kids அந்த தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் பிறந்தவன் எல்லாரும் கஞ்சாவோட தான் வந்துட்டு இருக்கான். ஏன்னா அரசாங்கம் வந்து தாம்பு அவ்வளோ ஈஸியாக கிடைக்குது சார், உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குது.
அவ்வளவு இயல்பா கிடைக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
இன்னைக்கு எங்கள் தெருவில் நான் இருக்கிற இந்த சாலிகிராம் தெருவுலையே நீங்கள் இங்கே சுற்றிட்டு இருக்க டூ கே கிட்ஸை கொஞ்சம் போய் பக்கத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கையில் வச்சுருப்பான், சார் உங்களுக்கு வேணுமான்னு கேட்பான். எனக்கு தெரிந்து எனக்கு உதவிக்கு வர எத்தனையோ ஒரு என்னுடைய வீட்டுக்கு உதவிக்கு வரவங்களோட கேஸ் எல்லாம் கேட்கும்போது அவர்கள் சொல்கின்ற விஷயம் என்ன அப்படின்னா, என் பையன் வந்து கஞ்சா விற்கிறான் போல இருக்குமா அப்படின்னு சொல்கிறவங்களாவும் இருக்காங்க.
என்னைக்கு போலீஸில் மாட்டுவான்னு தெரியல. ஆனால் இங்கே போலீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரோந்து போயிட்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. போலீஸே அதை அனுமதிக்குது. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஒரு மிக பெரிய பிரச்சனை, இப்போ மே மாதம் வந்தால் உங்களுக்கு தண்ணி கிடை கிடைக்காது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நவம்பர் மாதத்தில் சென்னை தண்ணியில் மிதக்குங்கிறது கிடையாது. இன்றைக்கி ஒவ்வொரு டீனேஜ் பையன்கிட்டையும், பிலோ டீனேஜ் இருக்கிற பையன்கிட்டையும், ப்ரீ டீனில் இருக்கான்ல அவங்கக்கிட்டையும் கஞ்சா இப்படித்தான் கிடைக்குதுங்களா, அந்த அளவுக்கு கிடைக்கிது. அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க திமுக நிர்வாகிகளாகவே இருக்காங்க. திமுக நிர்வாகியை பார்த்தீங்கன்னா ஒன்று எம்எல்ஏவாக இருந்தால் கிட்னி திருடுறான், எம்எல்ஏவாக இருந்தால் கிட்னியை திருடுறான். வேற கவுன்சிலராக கிவுன்சிலராக இருந்துச்சுன்னா செயினை ரோ ஓடுற பஸ்ஸில் செயினை அவுக்குறாங்க, செயினை அத்துட்டு போகிற திருட்டு கூட்டமாக இருக்குது. சரி, கொஞ்சம் ஹையர் பொசிஷனில் இருக்கவன் என்னடா அயலக அணி ஃபாரின் அணின்லாம் சொல்கிறான், இவன் என்னடான்னு பார்த்தா மெத்தப்பட்டமைனை கடத்துறான். அப்போ இந்த கூட்டம் என்னது? இது ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நீங்கள் பேர் வச்சதுக்கு பதிலாக திருடர்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சா சரியா இருக்கும். மெத்தப்பட்டமைன் திருட்டு, கிட்னி திருட்டு, செயின் திருட்டு, கஞ்சா கடத்தல். அப்போ இந்த இதை வந்து திராவிடர்களோட முன்னேற்ற கழகம்னு சொல்ல முடியுமா? திருடர்களின் முன்னேற்றத்தை. இந்த திருடர்களுக்கெல்லாம் அப்பா யாரு? நம்ம ஸ்டாலின் அப்பா. திருடர்களின் அப்பா ஸ்டாலின் அப்பா. அவரோட ஆசீர்வாதத்தெல்லாம் இதெல்லாம் நடக்கும்.
நீங்க நிறைய விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க, நிறைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க. பொதுமக்கள் இது எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.